Sri Bogar Vaazhviyal சித்தாந்த மையத்தில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான விஷயம் பார்க்க போகிறோம். நம்ம என்ன விஷயம் அப்படின்னா, உலகத்துக்கு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம உயிர் வாழ்றதுக்கு ரொம்ப நம்ம இந்த ஜீவனுக்கே ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னா நீர் தான். அந்த நீரின் மகத்துவத்தையும் நீரின் புனித நீர் என்று சொல்லக்கூடிய அந்த மகத்துவத்தை பற்றி இன்றைக்கி விரிவாகவும் விளக்கமாகவும் அற்புதமாகவும் பார்க்க போகிறோம். நீர் நம்ம உடலில் அந்த நீர் எல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நம்ம அப்படியே ஒரு மாதிரி டயர்டாகும் போது, அப்படியே ஒரு மாதிரி வாடி போகும்போதெல்லாம் ஒரு டம்ளர் நீர் குடித்தாலும் அப்படியே இருக்கும். குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த தண்ணி இல்லைன்னா இந்த வாழ்க்கையே இல்லைங்க. அவ்வளோ அற்புதமானது. அப்படியே அந்த தண்ணி தான் நமக்கு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்குள்ளேயே அந்த நீர் தான் நிறையா எவ்வளோ 70% வேலை செய்கிறது. அந்த அண்டத்துலேயும் அதே தான், நமக்கு வந்து 70% நீராகவும் ஒரு பங்கு நிலமாகவும் இருக்கிறது. அப்போ அண்டத்தில் உள்ளதான் பிண்டத்தில் உள்ளது. அவ்வளோ அற்புதமான நீர் சக்தி நம்ம உடம்புக்குள்ளே உமிழ் நீராகவும் வேர்வை நீராகவும் சிறுநீராகவும் பிரிந்து நமக்கு எல்லாமே உமிழ்நீர் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜீவனுக்குள்ள ஆதாரமாக உடலில் உணவுப் பொருளோட செரிமானமாகி நமக்கு ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது உமிழ்நீர். ஸோ அப்போ உடம்புக்குள்ள நீர் சக்தி தான் நமக்குள்ள ஆற்றலை பெருக்குகிறது. அப்படிப்பட்ட நீர் வந்து நமக்கு எவ்வளோ இன்றியமையாதுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். எனர்ஜியாக மாக்குது, நல்ல கழிவுகளை வெளியேற்றுது, பிளட்டை பியூரிஃபை ஆக்குது. நமக்கு ஒரு அற்புதமான சக்தியாக அந்த நீர் தான் மாறுகிறது எல்லா விஷயத்துலேயும். ஸோ அந்த நீருக்காக நம்ம வந்து நல்லா நல்ல நீரை, நல்லா சுத்தமான நீரை சுத்திகரித்து நம்ம குடிப்போம். ஸோ அந்த நீரை நம்ம வந்து எப்படி பயன்படுத்துவது, அதனுடைய புனித நீராக எப்படி மாறுகிறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ கங்கை நீர், யமுனை நீர், காவேரி நீர், நர்மதை நீர்லாம் பார்த்திங்கன்னா புனித நீராக பார்த்துருக்காங்க. அதுலேயும் கங்கை நீர்லாம் பார்த்திங்கனாக்கா அதனுடைய கனிமங்கள் அதிகமாக இருக்குது. நம்ம பாக்டீரியாவை எதிர்க்கிற சக்தி அதில் அதிகமாக இருக்குது. எந்த நீர் இப்போ கோமுக் என்ற இடத்துல வந்து கங்கை நீர் உற்பத்தி ஆகுதுங்க. அங்கேருந்து வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கங்கோத்திரி வழியாக வரும்போது அந்த இடத்துல பல ஆறுகள் அதோட கலக்குதுங்க. அப்படியே கலந்து பக்கத்தில் அப்படியே பார்த்திங்கன்னா ரிஷிகேஷ் வந்து அடையிறதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஆறுகளே கலக்கும். அப்பையும் அந்த ஆறுகளோட தன்மை வேறு, அதனுடைய சக்தி வேறு. ஆனால் அதை கங்கையில் கலக்கும் போது அது வீரியத்தன்மையாக மாறி அதுவும் கங்கை நீராக மாறுகிறது. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா காசி போகிறதுக்குள்ளார கிட்டத்தட்ட 100 ஆறுகள் அதில் கலந்துரும். அப்போ 100 ஆறுகளோட தன்மையும் உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மண்ணின் தன்மை எல்லாத்துக்கும் வெவ்வேறு. ஆனால் அது காசியில் வந்து கலக்கும் போது கங்கை நீராக பரிசுத்தமாக தான் மாறுகிறது. ஏன்னா கங்கை எதை உள்வாங்கினாலும் அதை பரிசுத்தமாக மாற்றக்கூடிய தன்மை அற்புதமாக அந்த கங்கை நீருக்கு உரியது. ஸோ அப்படியே கடலில் போய் கலக்குதுங்க. எங்கள் பே ஆஃப் பெங்காலில் போய் கடலில் கலக்கும் போதும் சரி, அந்த இடத்துல போய் கலந்து அங்கேருந்து ஆவியாக மேகமாக மாறி அந்த மேகம் என்ன கங்கையில் மட்டுமா பெய்யுது, நம்ம தமிழ்நாட்டில், சென்னையில், உலகத்தில் எல்லா மூலையிலையும் அந்த ஆற்றோட தண்ணி வந்து மலையோட இடத்துலேருந்து பெய்யதாங்க ஆரம்பிக்குது. ஸோ அப்படிப்பட்ட பண்ணும்போது இப்போ நம்ம இடத்துல இருக்கிறது என்னது? கங்கா ஜலம் தான். அப்போ கங்கை எங்கே இல்லைங்க, எல்லா இடத்துக்கும். ஏன் மாறுது? இப்போ ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள். இப்போ ஏரியில் இருக்கும்போது ஏரியோட தன்மை, ஆற்றுல ஓடும்போது ஆற்றோட தன்மை, கடலில் ஓடும்போது கடலோட தன்மை, ஊற்று நீராக மாறும்போது ஊற்று நீரோட தன்மை, அருவி நீராக மாறும்போது அறிவு நீர் தன்மை. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன். அப்போ தன்மைகள் வேறு, ஆனால் அதனுடைய எனர்ஜி கங்கையோட எனர்ஜி தான் இருக்குது எல்லாத்துலேயும். காவிரி எனர்ஜி, நர்மதா எனர்ஜி, யமுனையோட எனர்ஜி எல்லாத்துலேயும் பரவி வியாபித்து இருக்குது. அப்போ எங்கே எல்லாமே நீர் எல்லாமே ஒன்று தான். ஆனால் எல்லாத்தோட இடம் தகுந்த மாதிரி அதனுடைய தன்மைகள் மாறுது, அவ்வளோதான். ஆனால் எல்லாமே ஒன்று தான். அப்போ நீர் எவ்வளோ அற்புதமானதுங்க. அதுவும் கங்கை கரை ஓரத்தில் காசிலாம் பார்த்தீங்கன்னா அந்த நீருக்கு டெய்லி ஆராத்திகள் செஞ்சு அப்படியே மந்திரங்கள் சாண்ட் பண்ணும்போது அதை ரொம்ப உள்வாங்கி அந்த எனர்ஜியாக மாறி இன்னும் பவராக மாறுகிறது. அப்போ அந்த புனித நீரை எடுத்து நம்ம குடிக்கும்போது அவ்வளோ அற்புதமான சக்தியாக மாறுது. கோவிலில் தீர்த்தம் கொடுக்குறாங்க, அப்படியே அந்த கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம உடம்பு அதுவும் சக்தி. ஏன்னா அந்த நீருக்கு உள்வாங்குற தன்மை ரொம்ப ஜாஸ்தி. இதை வந்து ஜப்பானோட ஒரு விஞ்ஞானி பண்ணியிருக்காரு, ஒரு அற்புதமான ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஒரு 3 குடுவை எடுத்துக்கிட்டாரு, ஒரு கண்ணாடி குடுவை 3 எடுத்து 3 ரூமில் வச்சுட்டாரு. ரூமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பாசிட்டிவ் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி எழுதி ஒட்டிட்டாரு. இன்னொன்றில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வேர்ட்ஸ்ன்னு சொல்லி எழுதி ஒட்டிட்டார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா புத்தரோட ஞான கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி எழுதி விட்டார். 3 எழுதி ஒட்டிட்டு தினம் 1 மணி நேரம் போய் பாசிட்டிவ் வேர்ட்ஸ் அப்படிங்கிற இடத்துல போய் அந்த குடுவையிலோட மூடியை திறந்து 1 மணி நேரத்துக்கு பாசிட்டிவான நல்ல தாட்ஸை மட்டுமே பேசிட்டே வந்தார். நல்ல பாசிட்டிவான வேர்ட்ஸ், நல்ல கருத்துக்கள், நல்ல விஷயங்களை அப்படியே எனர்ஜெட்டிக்காக மோட்டிவேஷனாக பேசி பேசி வச்சுட்டு மூடி வச்சுட்டு வந்தார். இன்னொரு ரூமில் போய் நெகட்டிவாக என்னென்னலாம் திட்ட முடியுமோ, எவ்வளோலாம் எமோஷ்னல் ஃபீலிங், கோவம், உணர்ச்சி எல்லாத்தையும் போட்டு திட்டிட்டு அதை மூடி வச்சுட்டு வந்தார். இன்னொன்று புத்தரோட ரூமுக்கு போயிட்டு நிறைய புத்தரோட ஞான கருத்துக்கள், புத்தர் எப்படி வாழ்ந்தார், மக்களுக்கு எவ்வளோ நல்ல விஷயங்கள் சொன்னார், அதனால எவ்வளோ பேருக்கு நன்மை அடைஞ்சிருக்கு அப்படின்னு டெய்லி பேசிட்டு வந்தார். இது மாதிரி 48 நாள் பேசிட்டு அந்த தண்ணியை எடுத்து என்ன பண்ணார், ஃப்ரீஸ் பண்ணார். நல்லா வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டு அதை வந்து அப்படியே மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அசந்து உலகமே வியக்கும் அளவுக்கு அசந்து போனார். என்ன காரணம் அப்படின்னா நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய தண்ணி என்ன ஆகும்னா கிறிஸ்டல் கிளியராக அப்படியே வைரம் மாதிரி ஜொலிச்சுதான். பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருந்தது அந்த தண்ணி. அந்த அப்படியே பார்க்கும் போதே அவ என்ன ஒரு விஷயம்னு சொல்லி அப்படியே கிரகிக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ அற்புதமாக எனர்ஜெட்டிக்காக இருந்ததுங்களாம். அதுக்கப்புறம் இன்னொரு நெகட்டிவாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கரிய நிற பிசாசு மாதிரி அந்த தண்ணியோட தோற்றம் தெரிஞ்சதுங்களா. அதை பார்த்தும் அவங்க வியந்தார்களாம். இன்னொன்று புத்தரோட ஞான கருத்துக்களோட பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அந்த புத்தரோட ஸ்டாச்சு மாதிரி அப்படியே அற்புதமாக தெரிஞ்சதுங்களாம். அப்போ இந்த ஒரு தண்ணி எப்படி அதுக்கு உயிரும் உணர்வுகளும் இருக்குது, நம்ம சொல்கிற வார்த்தை எப்படி உள்வாங்கி அதை வந்து நமக்கு எப்படி வந்து ரிப்ளை காமிக்கிறது அப்படிங்கிறத நம்ம உலகத்துக்கு ஒரு ஆராய்ச்சியாக தெரிவித்தார். அதுதான் கங்கை நீரும் எல்லாம் எதை வாங்கினாலும் மாற்றி விட்டுருது. இப்போ புனிதமான ஒரு மனிதர்கிட்ட போய் நீங்கள் எவ்வளோ கெடுதலான கொடுத்தாலும் நம்மளையும் புனிதமாக ஆக்கி விடுவார். அதே தான் நம்ம உடம்புக்குள்ளேயும் 70% நீர் இருக்குது. அப்போ நீங்கள் உங்களை எப்படி வச்சுருக்கீங்க? கோவமா, உணர்ச்சி வசப்பட்டு, எமோஷனில், ஃபீலிங்கில் எப்பயும் இருந்துட்டு இருந்தீங்கன்னா அப்போ உள்ளே இருக்க தண்ணி எந்த மாதிரி உருவத்தை உங்களுக்கு செதுக்கி கொடுக்கும்? நீங்கள் கோவமானவர், நீங்கள் டென்ஷன் ஆனவர், நீங்கள் கவலைப்படுறவர், நீங்கள் கஷ்டப்படுறவர் அப்படிங்கிற உருவத்தை தான் உங்களுக்கு செதுக்கி உங்களை ரிப்ளை காக்கி அதுதான் உங்களுக்கு வந்து சக்தி விடமா காக்கும். அதே நீங்கள் பாசிட்டிவாக நான் நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், நான் நல்லது பண்ணியிருக்கேன்னா நம்ம உள்ளே இருக்க 70% நீர் வந்து அதை உள்வாங்கி நம்மளை அற்புதமாக அதை நோக்கி போகும். அப்போ எது போகிறதோ அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. அப்போ தண்ணிக்கு அப்படியே உணர்வு ரீதியாக நம்மளுடைய அப்படியே நம்மளுடைய கண்ணாடியாக மாற்றும் தன்மை அந்த நீருக்கு இருக்குது. அப்போ அந்த நீர் சக்தியை நம்ம எப்பொழுதும் வணங்கி அதை நம்ம அற்புதமாக பயன்படுத்துவோம். காலை எந்திரிச்சுக்கோங்க, குளிக்கிறீங்க, குளிக்கிறப்ப அந்த தண்ணியில் வந்து ஒரு பிரார்த்தனை வைங்க. இறைவா இந்த தண்ணியை ஊற்றுற, இது கங்கை தல எல்லாமே கங்கை யமுனை எந்த பேர் வேணுமோ வச்சுக்கோங்க. இந்த நீர்லேருந்து எனக்கு நல்ல சக்தி கிடைக்குது, நல்ல புத்துணர்ச்சி கிடைக்க போது, நன்றி இறைவா அப்படின்னு சொல்லி அந்த தண்ணியை ஊற்றுங்க. குடிக்கிறப்ப அந்த தண்ணியை எடுத்து ஒரு அப்படியே கையில் வச்சு அந்த பிரார்த்தனை கொடுங்க. இந்த தண்ணியினால எனக்கு உடலில் நல்லா புத்துணர்ச்சி அடைய வேண்டும், நன்றி இறைவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணிக்கு ஒரு எனர்ஜைஸ் பண்ணுங்கள். அப்படியே அந்த தண்ணி அது உள்வாங்கி அதை குடிக்கும் போது நமக்கு நல்ல ஆற்றலாக மாறும். இன்னிலேருந்து நீங்கள் எல்லாரும் அந்த தண்ணியை குடிக்கும் போது குளிக்கும் போது ஒரு பிரார்த்தனை சொல்லி குடிக்க ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கை படிப்படியாக உன்னதமாக அற்புதமாக மாறும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த விஷயத்தை பற்றி அற்புதமாக பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.